சமூக ஊடகங்களில் அடுத்தவரை வசைபாடுதல், அபாண்டமாக எழுதுதல், மற்றவர்களின் நற்பெயருக்கு களங்கங்கள் விளைவித்தல் போன்ற எதிர்மறை செயற்பாடுகள் மலிந்து கிடக்கின்றன. இவ்வாறு செயற்படுபவர்களில் கணிசமானோர் போலி அடையாளங்களுடன் தான் இவற்றினை செய்கின்றார்கள். இவ்வாறு அடையாளத்தை மறைத்துக் கொண்டு அடுத்தவர் பற்றி வேண்டுமென்றே வெறுப்பு பேச்சுக்களை பரப்பிவிடுகின்றவர்களை கண்டுபிடிப்பதும் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதென்பதும் இலங்கையில் மிகவும் கஷ்டமான காரியமாகும். பாதிக்கப்பட்டவர் தனக்கான நியாயம் தேடி அலையும் போதே பிச்சை வேண்டாம் நாயை பிடி என்கிற களைப்பான மனநிலைக்கு வந்து விடுவார். வன்மம், பொறாமை, பழியுணர்ச்சி, காழ்ப்பு என வாழ்வில் நாம் தவிர்க்க வேண்டும் என்று விரும்புகின்ற அத்தனையும் சமூக ஊடகங்களில் தான் கொட்டி கிடக்கின்றன. மிக நல்ல நோக்கங்களுக்காக, ஆரோக்கியமான உறவு பிணைப்புகளுக்காக, ஆக்கபூர்வமான முன்னெடுப்புகள் மற்றும் கருத்து பரிமாற்றங்களுக்காக இருக்க வேண்டிய சமூக வலைத்தளங்களை இன்று நாம் போர்க்களங்களாகவும் கலவர பூமியாகவும் மாற்றிவிட்டிருக்கின்றோம். எமது கருத்தை ஒரு பதிவில் பகிர்ந்துவிட்டு கடந்து செல்வதை தவிர்த்து அதையே மீண்டும் மீண்டும் கொத்தி கிளறி எங்கள் ஆற்றல்களையும் நேரத்தையும் வீணடித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே சமூக ஊடகங்களில் எம்மை குறிவைக்கும் அவதூறு பேச்சுக்களை நாம் எவ்வாறு கையாள்வது என்பதை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். எத்தனை கொம்பனையும் ஒரு கட்டத்தில் அவதூறு பேச்சு நிலைகுலைய வைத்துவிடும். ஆகவேதான் அவதூறு மற்றும் வெறுப்பு பேச்சுக்களை எழுதுகின்றவர்கள் அவற்றை ஏன் எழுதுகின்றார்கள், அவற்றை எழுதும் போது அவரின் உளநிலை என்னவாக இருக்கும் என்கின்ற விடயங்களை தெரிந்து கொள்ளும் போது குறிப்பிட்ட நபர்களின் வெறுப்பு பேச்சுக்களை கவனமாக கையாளும் ஆற்றல் நமக்கு கிடைக்கும். சமூக ஊடகங்களில் எதிர்மறையான கருத்துகள் முக்கியம் பெறுவதற்கு அல்லது அதன் மீதான ஈடுபாடு அதிகரிப்பதற்கு பொதுவான சில காரணிகளை உளவியலாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அவற்றில் ஒன்று Narcissism. சிலர் தங்கள் தன்முனைப்பினை மேலும் அதிகரிப்பதற்கு அதிகளவான எதிர்மறையான கருத்துக்களை சொல்வதன் மூலமாக தங்களை திருப்திப்படுத்திக் கொள்கின்றார்கள். இது போன்ற எதிர்மறை கருத்துக்கள் மூலமாக மற்றவர்களை வீழ்த்தி தம்மை உயர்வானவர்களாக நிரூபிப்பதற்கு அவர்கள் விரும்புகின்றார்கள். நாசிச மனநிலை படைத்தவர்களே அதிகளவான எதிர்மறை கருத்துக்களை தொடர்ந்தும் பகிர்வதாக உளவியலாளர்கள் கண்டறிந்துள்ளார்கள். மற்றையது அதிகார மோகம். சமூக ஊடகங்களில் எதிர்மறையான கருத்துக்களை வெளியிடுவதன் மூலம் தம்மிடம் அதிகாரம் வந்து சேரும் என்று சிலர் நம்புகின்றார்கள். எதிர்மறை கருத்துக்கள் மூலம் மற்றவர்களை கட்டுப்படுத்தலாம், அவர்கள் மீது அதிகாரம் செலுத்தலாம் என்று இவர்கள் எண்ணுகின்றார்கள். மற்றைய விடயம் ஒப்பீடு. மற்றவர்களிடையிலான ஒப்பீடுகளை சமூக ஊடகங்கள் தூண்டுகின்றன.
சிலர் தங்களை பற்றிய உயர்வான பிம்பத்தை ஏற்படுத்துவதற்காக தன்னை சுற்றியுள்ளவர்கள் மீது அதீதமான எதிர்மறை விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். அதன் மூலம் மற்றவர்களை விட தாங்கள் உயர்வானவர்கள் என்ற உணர்வை பெற்றுக்கொள்ள அவர்கள் விரும்புகின்றார்கள். தாம் உயர்வாக தெரிய வேண்டுமானால் தம்மை விட உயர்வானவர்களை கீழே விழுத்த வேண்டும் என்பதே அவர்களின் பிரதான நோக்கமாக அமைந்திருக்கின்றது. இன்னுமொரு விடயம் கவன ஈர்ப்பு. சிலர் சமூகத்தின் கவனத்தை தம்மை நோக்கி திருப்புவதற்காக எதிர்மறையான கருத்துக்களை சொல்கிறார்கள். அவர்கள் தங்கள் நிஜ வாழ்க்கையில் தோல்வியடைந்த மனிதர்களாக அல்லது சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட மனிதர்களாகவோ இருப்பார்கள். தங்கள் மீதான கவனத்தை ஏற்படுத்துவதற்கு சமூக ஊடகங்களில் எதிர்மறையான கருத்துக்களை சொல்வதை ஒரு தெரிவாக அவர்கள் கொண்டுள்ளார்கள். அடுத்த விடயம் இயலாமை. மக்கள் தங்கள் பாதுகாப்பின்மை அல்லது எதிர்மறையான உணர்வுகளை மற்றவர்கள் மீது வெளிப்படுத்துவதற்கு எதிர்மறையான கருத்துக்களை பகிர்ந்து கொள்கின்றார்கள். இவ்வாறு எதிர்மறையான கருத்துக்களை சொல்வதன் மூலம் அவர்கள் தங்கள் இயலாமை அல்லது குறைகளில் இருந்து மற்றவர்களின் கவனத்தை திசை திருப்புவதற்கு முயற்சிக்கின்றார்கள். இன்னுமொரு விடயம் வலிந்த தாக்குதல். மக்கள் தங்களுக்கு பிடிக்காதவர்கள் அல்லது பிடிக்காதவை மீதான கோபத்தையும் விரக்தியினையும் வெளிப்படுத்தும் சந்தர்ப்பத்தினை சமூக ஊடகங்கள் வழங்குகின்றன. தங்களுக்குள் மறைந்திருக்கும் உணர்ச்சிகளை வெளியிட ஒரு வழியாக எதிர்மறையான கருத்து வெளிப்பாட்டை பயன்படுத்துகின்றனர். இவற்றில் மற்றொரு விடயம் அனாமதேயம், அதாவது அடையாளத்தை மறைத்தல். சமூக ஊடகங்கள் மக்களை தங்களுடைய அடையாளத்தை மறைப்பதற்கு அனுமதிக்கின்றன. இதனால் அவர்கள் எதிர்மறையான கருத்துக்களை வெளியிட அதிக சந்தர்ப்பம் ஏற்படுகின்றது. தங்கள் அடையாளத்தை வெளிப்படுத்த வேண்டிய அவசியமில்லாதவர்கள் நேரில் சொல்லாத விடயங்களை, சொல்ல தயங்கும் விடயங்களை முகமூடி அணிந்து கொண்டு பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றொரு விடயம் தவறான புரிதல்கள். சில சமயங்களில் சமூக ஊடகங்களில் சிலர் எதிர்மறையான கருத்துக்களை சொல்வதற்கு காரணம் தவறான புரிதல். ஒரு விடயத்தை அல்லது ஒருவர் வெளிப்படுத்திய கருத்தின் சரியான நோக்கத்தை புரிந்து கொள்ளாமல் எழுந்தமான ஒரு புரிதலோடு எதிர்மறை கருத்துக்களை சிலர் முன்வைக்கின்றார்கள். எனவே சமூக வலைத்தளங்களில் வரும் இவ்வாறான அபாண்டங்கள், வெறுப்பு பேச்சுகள் போன்ற எதிர்மறையான கருத்துக்களை எவ்வாறு கையாள்வது? இதுதான் இன்று பலரிடமும் உள்ள கேள்வியாகும். அது குறித்து நாம் பார்க்கலாம் வாருங்கள். அந்த வகையில் நாம் முதலாவதாக செய்ய வேண்டியது புறக்கணிப்பு. சமூக வலைத்தளங்களில் எதிர்மறையான கருத்துக்கள் முன்வைக்கப்படும் போது அவற்றை கண்டுகொள்ளாமல் புறக்கணிப்பதே சிறந்த தெரிவாக அமையும். எதிர்மறை விமர்சனங்களுக்கு அல்லது கருத்துக்களுக்கு பதிலளிப்பது பெரும்பாலும் நிலைமையினை மோசமாக்கும்.
அல்லது அந்த கருத்தை வெளிப்படுத்தும் நபருக்கு இணையாக நாம் தரமிறங்கி செல்லும் நிலையை உருவாக்கிவிடும். இதனால் நன்மைகளை விட பாதிப்புகளே அதிகமாகும். மற்றையது ஓய்வு. எதிர்மறையான கருத்துக்களால் நீங்கள் அதிகமாக மன உளைச்சலை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். அதிலிருந்து மீண்டு வருவதற்கு உங்களுக்கு ஆரோக்கியமான ஓய்வு அவசியம். சமூக ஊடகங்களில் இருந்தும் ஏனைய அனாவசியமான தொடர்பாடல்களில் இருந்தும் ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கான நேரம் என்பது மிகவும் அவசியமானது. அது உங்களை புத்துணர்வு நிலைக்கு மீண்டும் கொண்டு வரும். நீங்கள் யார் என்பதையும் எதிர்மறை கருத்துக்களால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்பதையும் உணர்வதற்கு இந்த ஓய்வு மிக அவசியமானது. மற்றைய விடயம் தடுத்தல். பெரும்பாலான சமூக ஊடக தளங்களில் பயனர்கள் எதிர்மறையான கருத்துக்களை புகாரளிக்க அல்லது தடுக்க உங்களை அனுமதிக்கும் அம்சங்கள் உள்ளன. யாரோ ஒருவர் தனது எல்லை கோட்டினை கடப்பதாக நீங்கள் உணர்ந்தால் இந்த அம்சங்களை பயன்படுத்துங்கள். அது பயனுள்ளதாக அமையும். அடுத்து செய்ய வேண்டியது நேர்மறையில் கவனம் செலுத்துதல். எதிர்மறையான கருத்துக்கள் சமூக ஊடகங்களின் ஒரு சிறிய பகுதி என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே அதற்கு பதிலாக மற்றவர்களுடன் உங்கள் நேர்மறையான தொடர்புகளில் கவனம் செலுத்துங்கள். எதிர்மறையான கருத்துகள் உங்களையும் உங்கள் லட்சியங்களையும் வீழ்த்துவதற்கு அனுமதிக்காதீர்கள். இன்னும் ஒரு விடயம், ஆதரவை தேடுதல். எதிர்மறையான கருத்துக்களால் நீங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளீர்கள் என உணர்ந்தால் நம்பகமான நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினர்களோடு மனம் விட்டு பேசுங்கள். ஒருவருடன் பேசுவது உங்கள் உணர்வுகளை வளப்படுத்துவதற்கான வடிகாலாக அமையும். அத்துடன் எதிர்மறையான கருத்துக்களை கையாள்வதற்கும் அதனை எதிர்கொள்வதற்கான சரியான திட்டத்தை உருவாக்கவும் உதவும். எனவே இந்த விடயத்தை நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்தப்படும் எதிர்மறையான கருத்துக்கள் மக்கள் மனங்களை மிக மோசமாக புண்படுத்தும் என்பதோடு அவை மக்களின் உள ஆரோக்கியத்தையும் கடுமையாக பாதிக்கும் என்பதையும் உளவியல் நிபுணர்கள் உறுதியாக நம்புகின்றார்கள். சமூக ஊடகம்தானே என கடந்து செல்ல முடியாதபடி அது நம் வாழ்வின் அங்கமாகி போயுள்ளதால் அதனை கவனமாக கையாள வேண்டியது மிக மிக அவசியமானது.